நிறைய பேர்த்துக்கு ஹேர் டை வந்து அப்ளை பண்ணோம்னா கலர் கொடுக்க மாட்டேனுது, பிளாக்காக சேஞ்ச் ஆக மாட்டேனுது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறது உண்டு. எல்லாத்துக்கும் எல்லா டையும் செட் ஆகாது. ஆனால் ஒரு சில ஹேர் டை வந்து நல்லா நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றி கொடுக்கும். அந்த மாதிரி ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதில் சேர்த்துருக்க அந்த ரெண்டு பொடி மட்டும் நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருமையை தரும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டை தான் ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, இந்த மாதிரி வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போடுற மாதுளம்பழத்தோட தோல்கள் தான் எடுத்திருக்கோம். இதை வச்சு நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட இன்னும் ரெண்டு பொருள்களை நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னன்றதையும் பார்க்கலாம். இதுதாங்க அடுத்த பொருள். இது வந்து இந்த வாழைப்பூன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதாங்க இது. இந்த வாழைப்பூவில் நம்ம தோல்கள்லாம் எடுத்தோம்னா கீழே போட்டுருவோம் வேஸ்ட்டுன்ட்டு. ஆனால் இந்த தோல்களை இது கூட சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு தோல் இருந்தால் கூட உங்களுக்கு தாராளமாக போதும். இது இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சிசர் வச்சு நீங்கள் கட் பண்ணும்போது ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா வந்து உங்களுக்கு கலர் கொடுக்கும். நான் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ரிசல்ட் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சின்ன சின்னதாக கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கலாம். அதேமாதிரி இந்த மாதுளம்பழத்தோட தோல்களையும் நம்ம குட்டி குட்டியாக அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு டைம் வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இதில் சேர்க்க போகிற இன்னொரு பொருள் என்ன அப்படின்னா மருதாணி இலைகள்ங்க. நல்ல ஒரு கொத்தளவுக்கு மருதாணி இலையை குச்சிகள்லாம் இல்லாமல் இந்த மாதிரி எடுத்துட்டு நல்லா இதை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணியை ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். தூசி இருக்கும், அதுக்காக தான் சொல்கிறேன். அழுக்கு இல்லாமல் நல்லா வந்து இதை க்ளீன் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ வாஷ் பண்ணதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாயை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இரும்பு கடாயை நீங்கள் பயன்படுத்துங்க, அப்போ தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே இரும்பு கடாயில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் அழுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக வாழை இலைகள் கிடச்சிதுன்னா, அதாவது வாழைப்பூவோட இந்த தோல் கிடச்சிதுன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி பயன்படுத்தி பாருங்கள்.
இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நம்ம அப்படியே நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சாச்சு. ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை வந்து நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதித்து இதனுடைய எசன்ஸ்லாம் நல்லா இறங்கட்டும். மருதாணியோட கலர் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். அப்புறமேட்டு இந்த வாழைப்பூவோட சாறு இறங்கும் பொழுது நமக்கு வந்து கலர் நல்லா பிடிக்கும். அதேமாரி இந்த மாதுளம்பழம் வந்து வேக வேக உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஒரு கலராக வரும், பிளாக் கலரில். அது முக்கியமாக இதை வந்து இரும்பு கடாய் நம்ம சேர்த்துருக்கோம். அந்த இரும்பு கடாயின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த மருதாணி இலைகளோட கலர்லாம் அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா டார்க்கு க்ரீனாக இருந்துச்சு, இப்போ வந்து அப்படியே மாறி வருது. நல்லா வெந்து கொஞ்சம் திக்காக நமக்கு இந்த டிகாஷன் கிடச்சிதுன்னா நல்லாயிருக்கும் ஹேர் டைக்கு. இந்த வாழை பூவோட தோள்கள்லாம் நல்லா வேகணும். ஒரு 5 நிமிஷம் இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம் நல்லா. இப்போ இது நல்லா கொதிச்சு பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆகி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம கடைசியாக என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நார்மல் டீ தூள் வந்து நான் 1 ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து சேர்த்துக்கிறேன். இதுவும் நம்ம கலருக்காக தான் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். அடிக்கடி கலந்து விட்டுருங்க. பாருங்கள் கலர் எப்படி சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. இந்த டைக்கு வந்து இந்த டிகாஷன் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதான் நல்லா வந்து நம்ம முடியை வந்து மாற்றி தரப்போகுது. அதனால் இதை வந்து நல்லா வந்து நான் சேர்த்த பொருள்கள் எல்லாமே நீங்களும் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் இந்த கலர் எப்படி மாறி இருக்கு பாருங்கள். நல்ல ஒரு பிளாக் கலருக்கு மாறிடுச்சு. எந்த மாதிரி மாறி செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். தண்ணி நல்லா வந்து சுண்டிருச்சு. இன்னும் கூட நல்லா வந்து திக்காக மாறட்டும். எவ்வளோ கருகருன்னு இருக்குது பாருங்கள்.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு 2 மினிட்ஸ் விட்டோம்னா கொஞ்சம் ஆறும். இப்போ நம்ம வடிகட்டி ஜூஸை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இந்த ஜூஸை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். மிச்சம் இருந்தால் அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது தாராளமாக இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் நல்லா அந்த மாதிரி அழுத்தி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வடிஞ்சு வரும். இந்த மூணு வந்துமே நல்லா வந்து கலர் கொடுக்கக்கூடியது. இந்த மூணோட கலரும் சேரும் பொழுது நமக்கு வந்து நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம இதை அப்படியே வச்சிடலாம். இன்னும் கூட நம்ம அதில் ஜூஸ் எடுக்கலாம். நான் அப்புறமேட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன் இதை. அதனால் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள் நம்ம எடுத்துருக்க டிகாஷன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கலர் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. இப்போ நம்ம டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் சேர்க்க போகிற பொருள்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். இப்போ நம்ம இதில் சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு நம்ம நெல்லிக்காய் பொடி தான் சேர்க்க போகிறோம். பாருங்கள், 2 ஸ்பூன் அளவுக்கு நான் நெல்லிக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கலந்து விட்டுடலாம். இன்னும் நமக்கு வந்து கலர் அதிகமாக கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம இதில் வந்து சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா, செம்பருத்தி பூவோட பொடி தான் சேர்க்க போகிறோம். நம்ம முடியை நல்லா சாஃப்டாக சில்கியாக வச்சுக்கோம். இது ரெண்டை தான் சேர்த்துருக்கோம். கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வருது அப்படின்ட்டு. எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம பிளாக் கலராக மாறிடுச்சு.
இப்படியே எடுத்து கூட நம்ம ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து அப்படியே அப்ளை பண்ண போகிறது கிடையாதுங்க. இதை வந்து நான் கண்டிப்பாக ஓவர் நைட் வச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி இந்த டை வந்திருக்கு அப்படின்ட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம இந்த பாத்திரத்தில் வைக்கக்கூடாது கண்டிப்பாக. இதை வந்து நம்ம ஒரு இரும்பு கடாயில் ஊற்றி தான் வைக்கணும். இப்படி வச்சோம்னா நமக்கு அந்த அயன் சத்துக்கள் கிடைக்காம போயிடும். இப்போ அடுத்து நம்ம இந்த மாதிரி இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்க இந்த டையோட அப்படியே ஊற்றிடலாம். கலர் பாருங்கள் நீங்களே எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ நல்லா அந்த அயன் கடாயில் வச்சிடலாம். ஓவர் நைட் விடும்பொழுது இதனுடைய கன்சிஸ்டன்சி திக்காகவும் மாறிடும். அது மட்டும் இல்லை, இதனுடைய கலர் வந்து இன்னும் நல்லா இன்க்ரீஸ் ஆகி நமக்கு நல்லா வந்து பிளாக் கலர் முடியில் பிடிக்கும். அதுக்காக நம்ம ஓவர் நைட் வைக்கிறது. எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நல்லா வந்து ஒரு கருமை நிறம் நமக்கு கிடைக்கல, ஒரு லைட் பர்பிள் கலர் மாதிரி தெரியுது. ஆனால் இதை வந்து நம்ம ஓவர் நைட் வைக்கும் பொழுது செம்ம சூப்பராக நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு மூடியை போட்டுருங்க, டைட்டான மூடியாக போட்டு நம்ம வச்சிடலாம். ஒரு 5 மணி நேரம் குறைஞ்சது விடுங்க. அப்படி இல்லைன்னா ஓவர் நைட் தாராளமாக விட்டுருங்க. நான் வந்து ஓவர் நைட் தான் விட போகிறேன். விட்டுட்டு ஏன்னா அதுக்கப்புறமேட்டு தான் என்னோடய ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். உங்களுக்கு நான் சொல்லணும்ல எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக ஓவர் நைட் விட்டிங்கன்னா செம்ம ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இது வந்து சேஞ்ச் ஆகி வரும் பாருங்கள். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம பார்க்கலாம் ஓவர் நைட் விட்டுட்டு. இப்போ நம்ம ஓவர் நைட் விட்டாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள், டையோட கலர் எந்த அளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆகி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஓவர் நைட் விட்டால் தான் இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு கிடைக்கும். கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி நம்ம முடியில சூப்பராக வந்து கருமையாக ஒட்டிக்கும். பாருங்கள் எப்படி இருக்குட்டு. இப்போ இந்த டையை வந்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணலாம். இதை அப்படியே நம்ம ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்கள் முடியெல்லாம் நொடியில் கருமையாக மாறுங்க. அவ்வளோ சூப்பராக நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். எப்படி இருக்குது பாருங்கள் டை. கெமிக்கல் ஹேர் டைக்கு இந்த மாதிரி நேச்சுரல் ஹேர் டை எவ்வளவோ நம்ம முடிக்கு நிறைய ஹெல்ப் பண்ணும். நல்ல முடியை வந்து கருமையாகவும் மாற்றி கொடுக்கும். இதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் நமக்கு வராது. மெயினாக ஹேர் ஃபால்லாம் ஆகவே ஆகாது. நிறைய பேர் அந்த மாதிரி நினைக்கிறீங்க, இதனால தான் என் முடியெல்லாம் கொட்டிருச்சு, வழுக்கையாயிடுச்சு அப்படின்னு கூட சொல்கிறீங்க. கண்டிப்பாக இல்லைங்க. வழுக்கையாக இருக்கிற இடத்துல கூட முடியை முளைக்க வைக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அந்தளவுக்கு சூப்பராக நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வாங்க, இந்த ஹேர் டையை என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். எப்படி இருக்குது பாருங்கள். இதை அப்ளை பண்ணி ஒரு 2 மணி நேரம் மட்டும் உங்கள் தலையில் வச்சுருந்தா போதும். உங்கள் முடியெல்லாம் நல்லா கருமையாக மாற்றி கொடுத்துரும். கண்டிப்பாக தொடர்ந்து பண்ணணும். அப்போ நமக்கு ஒரு நிரந்தரமான நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இப்போ வாங்க, நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இந்த ஹேர் டையை என்னுடைய ஹேரில் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்க போகிறேன். 2 ஹார்ஸ் மட்டும் அப்படியே நான் விட்டுற போகிறேன். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமேட்டு நம்ம ஹேரை வந்து நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி வாஷ் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஹேர்லேருந்து அந்த கலர் போகாது. நீங்கள் ஷாம்பு ஷிகக்காய் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் முடியில் ஒட்டியிருக்க அந்த கலர் வந்து அப்படியே போயிடுச்சுன்னா மறுபடியும் உங்கள் முடி ஒயிட்டாக தான் தெரியும். அதனால் நார்மல் வாட்டரில் நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வேணால் ஷாம்பு போட்டு, மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கலாம்.